பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருப்பதால் நிதி ஆயோக் கூட்டத்தை தான் புறக்கணிக்கப் போவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
தமிழ்நாடு என்ற சொல்ல நிதிநிலை அறிக்கையில் இல்லை, பட்ஜெட்ல இல்லைன்னு சொல்றதை விட ஒன்றிய பாஜக ஆட்சியாளர்களோட சிந்தனை அலையும் செயல் அலையும் தமிழ்நாடு இல்லை. பாரபட்சமும் ஏமாற்றமும் தான் இந்த அறிக்கையில் இருக்கு. ஒரு நாட்டோட நிதிநிலை அறிக்கை என்பது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் உள்ளடக்கினதாக இருக்கணும். அந்த வகையில் இந்த நிதி ஒதுக்கீட்டில் நீதி இல்லை, அநீதி தான் அதிகமாக இருக்கு. வாக்களிச்சவங்களுக்கு மட்டும் இல்லை, வாக்களிக்காதவங்களுக்கும் நன்மைகளை செய்கிறது தான் ஒரு சிறந்த அரசுன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படித்தான் தமிழ்நாடோட அரசோட செயல்பாடுகள்லாம் இருக்கு. இதை பார்த்தாவது ஒன்றிய அரசு தன்னோட போக்கை மாத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். வருகிற இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் பிரதமருடைய தமிழ் தலைமையில நிதி ஆயோக் கூட்டம் நடக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. அதில் நான் நானும் பங்கேற்க திட்டமிட்டு இருந்தேன், அதுக்காக தயாராகிட்டு இருந்தேன். ஆனால் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதை கண்டிக்கிற வகையில் அந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டாம்னு நான் முடிவெடுத்திருக்கிறேன். அதை புறக்கணிக்க போகிறேன். எப்படி தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற ஒன்றிய அரசோட கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறது தான் சரியானது அது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டோட தேவைகள், உரிமைகள் நிலைநாட்ட மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். நாளைய தினம் நம்முடைய எம்பிக்கள்லாம் டெல்லியில் போராட்டம் நடத்த போகிறாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அதுக்கு நாங்கள் அனுமதியும் கொடுத்துருக்கோம்.
சார், இந்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றி தான் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதற்கான காரணம்னு நினைக்கிறீங்களா?
வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் மேலே அவ்வளோ ஆத்திரத்தில் இருக்காங்க அவங்க.
தமிழ்நாட்டை நான் மிகவும் நேசிக்கிறேன், தமிழ்நாடு எனக்கு மிகவும் பிடிக்கும்னு சொல்லியிருந்தாரு பிரதமர்.
தமிழ்நாடு மட்டும் சொன்னார், திருக்குறளும் பிடிக்கும்னு சொன்னார்.
அடிக்கடி
திருக்குறள் கூட ஒரு வார்த்தை கிடையாது, தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை கிடையாது பட்ஜெட்டில்.
அதான் சார், இப்போ தமிழ்
சார், பட்ஜெட் ஒதுக்காத போது தமிழ்நாடு அரசு எப்படி சார் கையாளும்? நிறைய திட்டங்கள் இருக்கு, மெட்ரோ உட்பட நிறைய திட்டங்கள் இருக்கு.
இது வரைக்கும் எப்படி கையாண்டுட்டு இருக்கோம் அப்படி கையாளுவோம் நாங்கள்.